சேலம் அருகே எருமாபாளையம் அடுத்துள்ள ஜருகு மலையில் கொட்டி தீர்த்த மழையால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் குமரேசன். குமரேசன், விவரங்கள் என்ன?
அதாவது ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது, தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று. சேலம் மாவட்டமும் அதில் அடங்கும். அந்த வகையில் தான் சேலத்தை பொறுத்தவரை கடந்த ஒரு வார காலமாக மழை பெய்து வந்த நிலையில் நேற்று முதல் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. குறிப்பாக நேற்று மட்டும் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. அதே போல இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் கனமழை பெய்ய தொடங்கி சுமார் இரண்டு மணி நேரம் கனமழையாக பெய்து பெய்ய தொடங்கியது. இதே போல பல்வேறு அதாவது சேலம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு இடங்களிலும் இந்த கனமழை பெய்தது. குறிப்பாக சேலம் அருகே எருமாபாளையம் அடுத்துள்ள ஜருகுமலை சுமார் ஆயிரம் அடி உயரம் கொண்ட இந்த ஜருகுமலை பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த மலைப்பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக அங்கு அங்கு அங்குள்ள ஓடையில் ஒரு காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதாவது தண்ணீர் அதிக அளவில் அந்த பகுதியில் தேங்கி அந்த ஓடையில் காட்டாற்று வெள்ளம் போல் தண்ணீர் அடித்து செல்லும் ஒரு காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் ஜருகுமலையில் பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளிலும் தண்ணீர் ஊற்று எடுத்து அருவி போல் பாய்ந்து கொண்டிருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் அதாவது அந்த பகுதி பகுதியில் விவசாயிகள் வசித்து வருகிறார்கள். ஆனால் அந்த பகுதியில் வசிக்கும் அந்த மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. அதை கிராம கிராம பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த பகுதியை ஒட்டிய பகுதியில் ஓடை செல்கிறது. அந்த ஓடையில் மட்டும் ஒரு காட்டாற்று வெள்ளம் போல் தண்ணீர் சீறி பாய்ந்து வருகிறது. இதனால் அந்த பகுதி மக்கள் ஜருகுமலையை பொறுத்தவரை மக்கள் ஒரு அச்சத்தில் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த மழை தொடர்ந்து பெய்து வரும் காரணமாக வேறு ஏதாவது தங்களுக்கு ஆகிவிடுமோ என்ற ஒரு அச்சத்தில் அந்த ஜருகுமலை மக்கள் உறைந்துள்ளனர்.
குமரேசன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.